ஏய் மத்தாலும் வெளியில போங்க, தயவு செய்து உள்ள
ஏ தம்பி,
முத்து பிரதர்ஸ் மாடு.
நிக்காதீங்க.
மாட்டின் பெயர் தளபதி. இந்த மாடு தளபதியா இல்ல வீரர் தளபதியான்னு பார்க்கலாம். புடி, முடிஞ்ச ஒரு ஆள் புடி.
ஏ ஒயிட் கலர் சட்டை வெளியில போ. ஒயிட் கலர் சட்டை.
வா, முத்து பிரதர்ஸ் மாடுப்பா. மாட்டின் பெயர் தளபதி. மாடு தளபதியா வீரர் தளபதியான்னு பார்க்கலாம். விடு, ஒரு ஆள் புடி.
எப்பா நீங்க கொஞ்சம் ஒதுங்கிக்கப்பா, கொஞ்சம் ஒதுங்கிக்கங்கய்யா, தயவு செய்து ஒதுங்கிக்கங்க கொஞ்சம். மாடா வீரரான்னு பாப்பா, கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க, கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க. வீரர் வாப்பா, பக்கத்துல வாங்கய்யா, பக்கத்துல வாங்கய்யா.
தளபதியா ஒரு ஆள் புடியா. அருமையா போதியா, சூப்பரியா.
சூப்பரா, அழகுடா அழகுடா, அழகா போய்கிட்டு
ஒரு ஆள் புடி. காளையா வீரரான்னு பார்க்கலாம்.
ஒதுங்கிங்க. இப்படி பண்ணா எப்படி ஆயிடுவாங்க?
அருமையா போகுதுப்பா, அற்புதம்யா, அழகுடா, சூப்பரா போகுது.
சூப்பர், அழகுடா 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 அழகுடா.
முத்து பிரதேச மாடு.
இதுடா மாடு, சூப்பர்யா.
மாட்டின் பெயர் அறிவு.
ஒதுங்க ஒதுங்கப்பா. சூப்பர்யா சூப்பர்யா.
அழகா இந்த மாடுபிடி வீரர்லாம் இங்க வாங்கப்பா.
இருக்காரியா தம்பி, மாட்டை திருப்பி விடாத, மாட்டை திருப்பி விடாதீங்க, போயிரட்டும். தயவு செய்து வாலண்டியர்ஸ் அங்கேயே நில்லுங்க.
அடுத்து வர்ற மாடு மலவராயன்பட்டி கேபிஎம் உரக்கடை பழனி மாடுப்பா. தென்னலூர் தேவராஜுக்கு வந்த மாடு.
மாடு ரிட்டர்ன் ஆகுது, சேஃபா நில்லுங்க.
காளையின் பெயர்
மாடு
தம்பி,
மயில்.
ரிட்டர்ன்,
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, ஒதுங்கிக்க விழா கமிட்டி.
மகிஷ
மாடு ரிட்டர்ன்.
இப்ப மலவராயன்பட்டி மாடுப்பா. ஏய் ஒதுங்க.
மாடு ரிட்டர்ன் வருது. கமிட்டி அங்க பாரு, இப்படியே விரட்டி விட்டுருப்பா. கமிட்டி இதை செய்யா, இதை செய்யும் முதல்ல அப்படியே விரட்டி விட்டு போயிடட்டும். விட்டுறாதீங்க, இங்கிட்ட விடாதீங்க, அப்படியே விடுங்க போட்டு. அடுத்த மாட்டை வெட்டி விடுப்பா டக்குனு. மாட்டை டக்கு அறுத்து விடுப்பா பார்க்கலாம்.
ஒரு ஆள் படியா மலவராயன்பட்டி மாடு.
சூப்பர்யா, நல்லா அழகா ஏறி என்ன தம்பி.
அருமையா போகுது.
ஒரு 6 பேர் இங்க வாங்க.
25 வெற்றி கொடுப்பா, ட்ரை பண்ணையா. வாழ்த்துக்கள்யா. தம்பி கொஞ்சம் இங்கிட்ட வந்து பக்கத்துல நில்லுங்கய்யா. தண்ணி வேணும்னா எவ்வளவு டேங்க்ல இருக்குது, போய் குடிச்சுக்கலாம். வாங்க இங்கிட்ட வாங்க.
இந்த வாடிக்கு பின்புறம் மாடை கொஞ்சம் விறுவிறுன்னு அனுப்பிச்சு விடுங்க.
வாடிவாசல் மாடு இல்லையா சார்? கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிவிடுங்க சார்.
அடுத்து வர்ற மாடு Pudukkottai Kamarajapuram Mari size company police Ravi மாடு. மாட்டின் பெயர் அப்பு.
விழா கமிட்டி சூப்பர். இப்பதான் அழகா பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
முடிஞ்சா ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையா போகுதுயா.
ஏறி பாரு, ஒரு ஆள் தொட்டு பாருயா.
சூப்பரா மாடு.
தொட்டி ஒரு ஆள் தொட்டு
மண்டையூர் வல்லாத்து பழனிவேல் அவர்கள் மாடு.
ஏரியா, ஒரு ஆள் பிடிச்சு பாரியா.
ஒரு ஆள் பிடி.
புடியா, ஒரு ஆள் புடியா, புடி தம்பி, ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா.
ஏய், அந்த வீரரை தூக்கி விடுப்பா.
சூப்பர்யா.
போ வெளியில, போ வெளியில, போ வெளியில.
இந்த டயத்துல இந்த வீரர்கள் மாடு பிடிக்கலாம்.
என்ன யாரையுமே காணா.
அடுத்த பேச்சை இறக்கி விட்டுருவோம். தயவு செய்து வாங்க. நீங்க நிக்கிற வீரர்கள் ஒரு மாடு விடாம பிடிக்கலாம். எல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிறீங்க. இங்க பாருங்க.
தம்பி மாட்டை கூப்பிடுறாப்ல பாரு அழகா. கூப்பிடு தம்பி, வெளியில வந்துட்டேன். கூப்பிடியா? என்ன வீரர் பூரா ரெண்டு மூணு பேர் ஒட்டிட்டீங்க.
வர்ற மாடு நற்கடல் தளபதி RSR Ramesh மாடுப்பா.
சரி வெடிப்பா, பிடிக்கட்டேன். வெடியா தம்பி, பிடிச்சு பாக்கட்டேன். பாப்பா பக்கத்துல வாயா, ஒட்டியா.
நற்கடல் தளபதி RSR Ramesh மாடு.
ரைட்ல மாயமா.
மாட்டின் பெயர் அறிவு. ஒரு ஆள் பிடி.
தம்பி மாட்டுக்காரங்க அந்த மாட்டு ஓனர்லாம் பின்னாடி போயிருங்க. நற்கடல் தளபதி RSR Ramesh மாடு, மாட்டின் பெயர் அறிவு.
அந்த மாடே போகல என்ன?
இப்ப இதற்கு அடுத்த மாடு.
இந்த மாடே என்ன போகல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இப்ப அந்த வீரர் இங்க பாரு தம்பி, பின்னாடி வரும்போது பிடிக்காதீங்க, மாட்டை விட்டுருங்க, விட்டுருங்க.
திரும்பினோன்னா புடியா மாடு, திரும்பினா புடியா, திரும்பினோன்னா புடியா மாட்டேன்.
முன்னாடி திரும்பி வந்துடா பிடி. ஒரு ஆள் பிடியா.
அழகா சூப்பர் சூப்பர் தம்பி, தூக்கி விடியா, தூக்கி விடியா.
அருமையா அருமையான மாடியா. அந்த வீரரை தூக்கி விடு.
20 33 வெரி குட்யா.
எல்லா வீரரையும் தூக்கி போட்டு போகுது.
ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க. சூப்பர்யா.
RSR Ramesh அவர்கள் மாடு, மாட்டின் பெயர் அறிவு. அப்படியே இந்த மாட்டுக்காரங்களாம் எல்லாம் கொண்டு போயிருங்க. RSR Ramesh மாடு, மாட்டின் பெயர் அறிவு. ஒரு ஆள் படி.
அறிவு கொஞ்சம் அப்படியே நீங்க மாடு கொண்டு வந்தவங்கள பின்னாடி போயிருங்க.
காளையா வீரர் நான் பார்க்கலாம்.
மாடு கொண்டு வந்தவங்க பின்னாடி போயிருங்க.
தம்பி ஒரு ஆள் படி தம்பி.
ஏறிப்பா, ஒரு ஆள் ஏறியா, ஒரு ஆள் ஏறி பாரியா.
ஏய் தூக்கி வீசாதப்பா. அருமையா அருமையா போகுது.
சூப்பர், அழகா அழகா
தளபதி RSR Ramesh மாடுப்பா. நற்கடல் தளபதி RSR Ramesh மாடு, மாட்டின் பெயர் ஆக்ரா. ஒரு ஆள் படி. ஆக்ரா. அதான் தம்பி அப்படியே நீங்களே கூட்டிட்டு போயிருங்க. வீரர் சிறுவாச்சூர் மாவீரன் தரமா அருமையா போகுது.
சூப்பர். 2 நம்பர் நல்லா ஏறலையா. மாடு கொண்டு வந்தவங்க தயவு செய்து எட்டி போயிருங்கப்பா. முன்னாடி என்ன அலம்பல் பண்ணாதீங்க.
மாடு அருமையா போகுது.
மாடு ஏறுறவங்களுக்கு ஏற விடுங்கப்பா மாட்டை.
வர்ற மாடு மதுரை மாவட்டம் வீரபாண்டி செல்லத்தம்மன் அரிசி கடை சந்தனகுமார் மாடு. ஒரு ஆள் படி. மதுரை மாடா தென்னலூர் மாடுபிடி வீரர். ஒரு ஆள் படியா. ஒரு ஆள் படி.
ஏறி பாரியா, பெரிய ஒரு ஆள் ஏறி பாரியா, ஒரு ஆள் ஏறியா. 3 பேர்ல கேட்கல, ஏறி பாக்கணும் விடு.
ஒரு ஆள் படி தம்பி.
சூப்பரியா, அழகா போகுதியா. கயிற்றுல துண்டோட கூட்டிட்டு போதியா. ஏன் நீங்க தட்டுறீங்க?
கலெக்டர் சக்தி மாடுப்பா. துணை வட்டாட்சியர் சுமதிக்கு வந்த மாடு.
ஏரியா ஏறி பாரு, ஒரு ஆள் ஏரியா.
மாட்டின் பேர் நண்டு.
சூப்பர்.
என்ன நண்டு எப்படி போகுது?
அழகா இருக்கிற மாடு.
அருமையா போகுது.
தம்பி அந்த பாட்டில கொஞ்சோட தண்ணி குடிச்சிருவாயா.
வர்ற மாடு தஞ்சை மாவட்டம் சொரக்குடிப்பட்டி குமார் நினைவு பெயிண்டர் கோவிந்த் மாடுப்பா.
தம்பி கொஞ்சோட தண்ணி குடிச்சிருவாயா.
தஞ்சை சொரக்குடிப்பட்டி குமார் நினைவு பெயிண்டர் கோவிந்த் மாடு. ஒரு ஆள் பொடி. காளையா வீரர் ஆண் பார்க்கலாம். ஒரு ஆள் பொடியா.
எப்பா அந்த டாடா ஏஸ்ல உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் போறாருங்களா, அவனை வெளியில அனுப்பிடுங்க.
எந்திரிப்பா எந்திரி. எங்கேப்பா ஒருத்தர் கூட காண.
ஏ அருமையா நிக்குது பாரியா.
புடியா, புடிச்சு பாரியா. 13 ட்ரை பண்ணியா, ட்ரை பண்ணியா. பயங்கரமா
அந்த மாட்டெல்லாம் அப்படியே அமுச்சு விடுங்க. ரிட்டர்ன் வருது பாருங்க. அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருந்து மாடு வருது, அதை அப்படியே அமுச்சு விடுங்க.
தம்பி நீங்க எல்லாம் வர வேண்டாம்ப்பா தம்பி.
நாங்க வர போறோம். ஒரு ஆள் பொடி. அருமையா பொடி.
பவுடர் நிறைய போட்டாங்க. உடுப்பா உடுப்பா உடுப்பா, ஒரு ஆள் உடுப்பா.
வர்ற மாடு
சூப்பர்யா தம்பி, அழகுடா அழகுடா. அப்படிதானே பிடிக்கணும்
மதுரை புதுக்கோட்டை மாவட்டம் காட்டுக்கோட்டைப்பட்டி சுந்தரம் ட்ரைலர் மாடு. ஒரு ஆள் புடி.
தம்பி. புடியா, புடிச்சு பாரியா.
ட்ரைலர் மாடியா? ஒரு ஆள் புடியா.
பார்த்து பத்திரமா நின்னுக்க, பத்திரமா நின்னுக்க.
அருமையா போகுது. இந்த மாடு கொஞ்சம் விறுவிறுன்னு அமுச்சு விடுங்க சார்.
அருமையா போகுது, அருமையா.
புடிச்சு பாருப்பா, ஒரு ஆள் புடியா.
இப்ப ஒரு 5 மாடு ரிட்டர்ன் வருது பாரு, பாதுகாப்பு.
கமிட்டி அந்த மாட்டை புடிச்சு இழுத்து விடு பாக்கட்டு தானே. கமிட்டி இழுத்து விடு, அப்படியே இழுத்து அந்த மாட்டை இழுத்துடுங்க, இழுத்துடுங்க. அப்படியே இந்த மாட்டை சேர்த்து அனுப்பி விட்டுருங்க, போயிருட்டா. மாடு ரிட்டர்ன் வருது, கொஞ்சம் கவனமா நில்லுங்கப்பா.
மாடு ரிட்டர்ன் ஆகுது, கொஞ்சம் சேஃபா நில்லுங்க, கவனமா இருங்க.
இழுத்துருங்க, இழுத்து விடுங்க, அப்படியே இழுத்து அனுப்பி விட்டுருங்க, போயிருட்டா.
அந்த மாட்டெல்லாம் அப்படியே அமுச்சு விடுங்கப்பா வாலண்டியர்ஸ்.
கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கிறவங்க அங்க மாடு அவுக்குற மாதிரி இருக்க கூடாது, கவனமா நில்லுங்க. அங்க இருந்து தான் நிறைய மாடுங்க ரிட்டர்ன் ஆகுது, வாடிவாசல் நோக்கி வருது. கொஞ்சம் கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கிற போலீஸ் டீமே கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. அங்க எதுவும் மாடு அவுக்குற மாதிரி இருக்க கூடாது. மாடுகளை கொஞ்சம் வேகமா அறுத்து விடுங்க. இப்ப வாலண்டியர்ஸ் தம்பிகளை அவங்களெல்லாம் வெளியில அனுப்புங்கப்பா. உங்க சைட்ல பாருங்க எவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்ட்டு. எல்லோ கலர் டிஷர்ட் மட்டும் தான் இருக்கணும், மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் வெளியில அனுப்புங்க பேசி.
டேய் தம்பி, சொன்னா கேட்க மாட்டேன், நீ எதுக்கு இங்க வர பேஜ புத்திக்கிட்டு? டேய் தம்பி, உன்னை தாண்டா, எதுக்கு உள்ள வர்ற? போ பின்னாடி போ, ஏன் இங்க வர நீனு? பேஜ புத்திட்டு இங்க எதுக்கு வர்ற உள்ள? சூப்பர் தம்பி, 46 வெற்றி போட்டியா? விடியா விடியா விடியா, வீர வெற்றி பெற்றாரியா
அந்த ரிட்டர்ன் வருது பாரு, அப்படியே அமுச்சு விடுங்க அந்த மாட்டை.
மாடு ரிட்டர்ன் ஆகுது, சேஃபா இருங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கிற போலீஸ் ஏன் இவ்வளவு மாடுங்க அவங்க அவுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க? அங்க அவுத்து விடக்கூடாதுன்னு கொஞ்சம் சொல்லி அனுப்பிவிடுங்க பேசி.
தம்பி.
டிராவல்ஸ். இப்ப அந்த வாலண்டியர்ஸ் அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருந்து மாடு வருது பாருங்க, அதை அப்படியே அமுச்சு விடுங்க. வர்ற மாடு மாத்தூர் மாவீரன் பாலச்சந்தர் மாடு, பாலசேகர் நினைவாக மன்னர் கருப்பு மாடு.
மாடு ரிட்டர்ன் ஆகுது, சேஃபா இருங்க.
அடுத்து வர்ற மாடு கீரனூர் எஸ்ஐ மணிகண்டன் மாடு. கீரனூர் எஸ்ஐ மணிகண்டன் மாடு, ஒரு ஆள் புடி.
மாடு ரிட்டர்ன்.
அருமையா போகுதுப்பா.
கொஞ்சம் கவனமா நில்லுங்க. அது கயிறு இருந்தா பிடிச்சி இழுத்து விட்டுருப்பா. கயிறு இருந்தா கொஞ்சம் கைத்த போட்டு இழுத்துட்டு போப்பா மாட்டுக்கார தம்பி. கவனமா நில்லுங்க, மாடு ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்குது.
கமிட்டி கொஞ்சம் கவனமாவே பாத்துக்கங்க. பின்னாடி உங்கள்ட்ட உங்க கையில தான் இருக்கு ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்குது.
வர்ற மாடு சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி பிசி அரசு மாடு. ஒரு ஆள் பொடி. தம்மம்பட்டி மாடு ஒரு ஆள் பொடி தம்பி. தம்பி ஒரு ஆள் பொடிங்க.
தம்பி விடுங்கய்யா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருவா, விட்டுருப்பா விட்டுருப்பா, வீரர் வெற்றி பெற்றார், விட்டுறியா.
அருமையான மாடுப்பா மாடு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல தயவு செய்து மாட்டை அவுக்காதீங்க, உள்ள விடாதீங்க மாட்டை.
கீரனூர் மாணிக்க மாடு ஒரு ஆள் பொடி.
மாட்டுக்காரவங்க தயவு செய்து மாட்டை அவுக்க. ரிட்டர்ன் வருது பாருங்க, மாடு ரிட்டர்ன் வருது.
நம்ம ஏடிகே நகர் பாலா பிரதர்ஸ் மாடுப்பா. விஜய் மாடு மரக்காலம் ஒரு ஆள் பொடி.
ஏய் தம்பி இழுப்பா, ஏப்பா புடிச்சுக்கிட்டே வர்ற? தம்பி கைத்த போட்டு இழுத்துட்டு போப்பா.
மாடு சூப்பர், வீரன் சூப்பர்ப்பா. அடுத்து வர மாடு வெள்ளலூர் அடைக்கலம் போலீஸ் மற்றும் வருவாய்த்துறை மாடு.
தம்பி எதுக்கு நீங்க ஓடிக்கிட்டு வர்ற மாட்டை?
மாடை அனுப்பிவிடுப்பா.
வெள்ளலூர் அடைக்கலம் போலீஸ் மற்றும் வருவாய்த்துறை மாடு.
தம்பி தள்ளி போ, மாடை அவுத்துட்டா தள்ளி போ நீனு.
ஒரு ஆள் பொடி.
தம்பி ரெண்டு சீட் எதுக்கு மாட்டை இங்க கூட்டிட்டு வர நீனு?
மாட்டை கைத்த போட்டு கூட்டிட்டு போ தம்பி.
எதுக்குமா மாட்டை இங்க கூட்டி வர நீனு? போற மாட்டை திருப்பி கூட்டிட்டு வர்றீங்க.
ஒரு ஆள் பொடி தம்பி.